ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிற கத்திரி செடி பார்க்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் காய்ச்சிருக்கு. இந்த செடி வந்து ஃபஸ்ட்டு இன்ஃபெக்ஷன் ஆகியிருந்தது. இலலாம் வந்து ஒரு மாதிரி பூச்சி வந்த மாதிரி இருந்தது. நான் வந்து அடுப்பு சாம்பலை வந்து லைட்டாக தெளித்து விட்டேன். தெளித்து விட்ட உடனே நல்லா பூ பூத்து காய் அங்கங்கே கொத்து கொத்தாக வச்சுருக்கு பாருங்கள். எப்படி சூப்பராக இருக்குன்னு. பூ ப்ளூ கலரில் இருக்குது பாருங்கள். இந்த கத்திரி வந்து நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், க்ரீனும் ப்ளூவும் கலந்த மாதிரி இருக்கும். நல்லா வந்து சாம்பாரெல்லாம் போட்டோம்னா நல்லா திக்னஸாக ஆகிடும் சாம்பார். பாருங்கள், என்கிட்ட ஒரு 5-6 செடி இருக்குது. ஒவ்வொரு செடியிலையும் வந்து காய் வச்சுருக்கு. இது எல்லாமே அந்த சாம்பல் தெளித்ததுக்கு அப்புறமா தாங்க வந்தது. இதுக்கு முன்னாடி வந்து செடி வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிருந்தது. அது தெளித்து விட்ட உடனே எல்லாத்துலேயுமே வந்து காய் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கே பார்த்தாலே தெரியும் அந்த செடி வந்து எவ்வளோ வந்து ஓட்டை ஓட்டையாக இருக்குது பாருங்கள். தழலாம் இப்போ நல்லா சரியாயிடுச்சு. பூ வச்சு காய் காய்க்க ஆரம்பிச்சிடுச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷங்க, நாம் வச்ச செடியிலே காய் காய்ச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு காய் இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்தவித மருந்துமே இல்லாமல் ஆர்கானிக்காக நம்மளே வந்து விளைய வச்சுதுங்க. இதை சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.